அவங்க பேசாதவங்களை கன்னத்தில் அறையுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நீங்க வந்து தமிழ்நாட்டை உற்று நோக்கி பாருங்க, அவங்க துணிச்சலா தைரியமா ஹிந்தி வேண்டாம்னு சொல்றாங்க.
இந்திய திணிக்காதன்னு சொல்றோம். நாங்க எப்பயாவது இந்தி வேண்டான்னு சொல்லிக்கிறோமா?
அவர் வந்து மராத்தியில பேசுங்க, நம்மளோட தாய்மொழியில பேசுங்க, தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு.
அவன் ஒரு நல்ல ஆத்தாவுக்கு அப்பனுக்கு பிறந்தவன். முரசொலி மாறன், தயாநிதி மாறன், இருக்கிற எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும்.
எல்லாருமே பல ஆண்டுகளா அங்க நாடாளுமன்றத்துல பிரதிநிதியா இருந்தவங்க, அதனால அவங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இந்தியை வந்து அவங்கள படிக்க வச்சுட்டாங்க. என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் வருவேன், நீங்கள் எல்லாம் ஏறி பிரயாணம் செய்யலாம் அப்படின்னு சொன்னார்ல, எல்லாம் தூக்கி சுமந்தாரா?
சரி,
இந்த உலகத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு உண்டா? அப்படிப்பட்ட எங்க மொழியை வந்து வேணான்னு சொல்லிட்டு ஒரு 500 ஆண்டு கால மொழி இந்த இந்தியை கொண்டு வரணும், இந்தியை கொண்டு வரணும், நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்க யாருன்னு முதல்ல எங்களுக்கு தெரியப்படுத்தினா அதுக்கு இருக்கிறீங்க. திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல பதில் சொல்ல சொல்லு. இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இளமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இடிமுரசு அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்யா.
மகாராஷ்டிரால ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மராத்தி பேசலன்னா அவங்க பேசாதவங்களை கன்னத்தில் அறையுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நீங்க வந்து தமிழ்நாட்டை உற்று நோக்கி பாருங்க, அவங்க துணிச்சலா தைரியமா ஹிந்தி வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி பாருங்க?
அவன் ஒரு அயோக்கிய பையன். இந்தி வேண்டாம் நான் சொல்றோம், நாங்க இந்திய திணிக்காதன்னு சொல்றோம். நாங்க எப்பயாவது இந்தி வேண்டான்னு சொல்லிக்கிறோமா?
புரியுது. அவர் வந்து மராத்தியில பேசுங்க, நம்மளோட தாய்மொழியில பேசுங்க, தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு.
அவன் ஒரு நல்ல ஆத்தாவுக்கு அப்பனுக்கு பிறந்தவன். ஆனா அவன் அப்படி சொல்லக்கூடாது. என்ன நாங்க அதாவது இந்தியை திணிக்கிறாங்க, அதை நாங்கள் எதுக்குறோம். தெரியுதா? எல்லாம் அதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது.
இப்போ எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனால் ஐயா கலைஞர் ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும். தெரியுமா உங்களுக்கு? முரசொலி மாறன், தயாநிதி மாறன், இருக்கிற எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும்.
எல்லாருமே பல ஆண்டுகளா அங்க நாடாளுமன்றத்துல பிரதிநிதியா இருந்தவங்க, அதனால அவங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இந்தியை வந்து அவங்கள படிக்க வச்சுட்டாங்க. எங்களுக்கு வந்து இந்தி வாய்ப்பு இல்லை.
இல்ல, அதே கனிமொழி அவர்கள் தான் ஹிந்தி தெரியாது போடான்ற ஒரு முழக்கத்தையும் முன் வச்சாங்க. நினைவு இருக்கா உங்களுக்கு?
தம்பி, தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் வருவேன், நீங்கள் எல்லாம் ஏறி பிரயாணம் செய்யலாம் அப்படின்னு சொன்னார்ல, எல்லாம் தூக்கி சுமந்தாரா?
சரி,
1,75,000 பேர் ஒரே நாளில் செத்தான், நாடகம் ஆடிட்டு விட்டு வந்து படுத்தாரு. அந்த குடும்பத்தை பற்றி நீ பெருமையாக பேசுகிற அக்கா கனிமொழி தான் வந்து இது மாதிரி பேசுகிறாங்கன்னு ஹிந்தி போ லட்சக்கணக்கான பேர் சொன்னான், 1 கோடி பேர் சொன்னான் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் தான் கனிமொழி சொன்னிச்சு.
அதெல்லாம் என்கிட்ட தூக்கிட்டு வந்து கனிமொழி சொன்னாங்கிற தம்பி, இந்தியை முழுமையாக எதிர்த்தவர்கள் என்னை போன்றவர்கள்,
புரியுது.
ஏழைகள். ஏன்னா இது என்னுடைய தாய்மொழி, புரியுதா? இந்த மொழியை நான் ஒருபோதும் நான் விடமாட்டேன். இது என் வாழ்வியல் மொழி. ஆனா ஐயா வீட்டு குடும்பத்துக்கு வந்து அது எப்படி எனக்கு தெரியாது
ம்.
தம்பி. 1965 1938 வந்து தாளமுத்து நடராசன் 2 பேரும் இறந்தாங்க.
ம்.
65 மிகப்பெரிய மொழி போராட்டம்.
ம்.
கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், அது மயிலாடுதுறை சாரங்கபாணி, நிறைய பேர் இறந்தாங்க. மொழிக்காக, உலகத்தில் மொழிக்காக உயிரை விட்ட ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம். உலகத்தில் வேற எந்த இனமும் கிடையாது. கருணாநிதி குடும்பத்தில் யாராவது இறந்தாங்களா சொல்லுங்க?
புரியுது.
அவங்க சார்ந்தவங்கள சொல்லுங்க, யாராவது இறந்தாங்களான்னு சொல்லுங்க. மொழி எங்களுக்கு வந்து உயிர் போன்றது.
ம். புரியுது.
மொழி எங்களுக்கு உயிர் போன்றது. நாங்கள் தான் கடைசி வரை நாங்களே சொல்றோம், இந்தியை திணிக்கிறான் இந்திக்காரன், அதை எதிர்க்கிறோம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவங்க சொல்றாங்க சொல்ற இந்தியை இப்ப இல்ல, என் பேர புள்ள எதிர்ப்பான். ஒரு காலும் இந்த நாட்டில் இந்தி வர முடியாது. நான் பகிரங்கமா சொல்றேன். ஏன் மொழி இருக்கிற போது எனக்கு ஏன் தம்பி இந்தி மொழி சொல்லு?
புரியுது.
50,000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி என்னுடைய மொழி.
ம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்னுடைய தமிழ் மொழி.
ம்.
உலகத்தில் என் மொழியிலிருந்துதான் எல்லா மொழிகளும் பிறந்தன. எப்படி? உலகத்தில் என் மொழியிலிருந்துதான் எல்லா மொழிகளும் பிறந்தன. அவரவர் அவர்களுடைய தாய்மொழியில் பேசுகிறார். நாங்க எல்லா மொழிகளுக்கும் தாயாக இருக்கிற எங்கள் தமிழ் மொழியில் பேசுகிறோம். எங்கள் மொழி போல எங்க தம்பி இருக்கு சொல்லுங்க?
ம்.
ஒரு இது சொல்றோம் தருங்க, ஒரு அருவி பாட்டு. அருவி பலவுடன் வேறுபல் துகில் நுடங்கி அகில் சுமர்ந்து ஆற முழுமுதல் உருட்டி வேரல் பூவுடைய அலங்கு சினை புலம்ப வேர்கிண்டு விண்பெரு நெடுவரை பருகில் தொடுத்து தன்கமல் சிதைய நண்பல் ஆசினி முதுசுலை கலாவ மீமிசை நாக நறுமலை உதிரி யுகமடு மாமுக முசுக்களை பணிப்ப பூணுதல் இருமுடி குளிர்ப்ப வீசி பெரும் களிற்று முத்துளை வான்கோடு தழுவி தத்திற்று நல் பொன்மணி நிலங்கள பொன்கொழியா வாழை முழுமுதல் துவிய தாழை நின்று விழுகுலை உதிர்த்தாக்கி கரிகுடி கருந்துணை சாய பொறிபுற வடநாடு மஞ்சை பலவுடன் வெறியி கோழி வெய்யப்படை இரிய கேழலோடு இரும்படை வெளிற்றின் புஞ்சா என்ன குருமை யாக்கை குடாடி உடியம் பெரும் கல்விடல் அலை சிறிய பெருங்கோட்ட ஆமா நல்லியர் சிலைப்ப இழிமணி இழிதிரும் அருவி அப்படின்னு சொன்னா மலை உச்சியில் இருந்த அருவி கொட்டுவது போல இருக்கும்.
இந்த உலகத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு உண்டா?
புரியுது.
அப்படிப்பட்ட எங்க மொழியை வந்து வேணான்னு சொல்லிட்டு ஒரு 500 ஆண்டு கால மொழி இந்த இந்தியை கொண்டு வரணும், இந்தியை கொண்டு வரணும், நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
அது வந்து இந்த மண்ணில் ஒருபோதும் நடக்காது.
புரியுது.
அதுவும் நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு அதாவது 0.5% கூட சாத்தியம் இல்லை.
புரியுது.
அது அவன் சொல்றான், இவன் சொல்றான், எவன் சொல்றான் கிடையாது. இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கள் தாய்மொழி தமிழ்தான். இன்னும் சொல்றோம், 2026க்கு மேல எல்லாத்தையும் வழக்காட்டு மொழியா எங்கள் தமிழ், வழிபாட்டு மொழியா எங்கள் தமிழ். ஏன்னா எங்கு பார்த்தாலும் இப்போ வந்து ஜீவோ வந்து கூட, ஜீவோ வந்துச்சு உங்களுக்கு வந்து 10 ஆண்டு காலம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்னன்னு அவரவர் வணிக வளாகத்தில் தமிழில் பெயர் எழுதணும் அப்படி வந்திருக்கு.
வந்துச்சு.
ஆனா இன்னைக்கு போய் திருவண்ணாமலை பாருங்க, நீங்க பேசிக்கிட்டு இருக்க சுபவியை பத்தி அப்புறம் எனக்கு வேற மாதிரி பேசிடுவேன். திருவண்ணாமலை உண்ணாமலையார் கோயிலை சுற்றி எங்கு பார்த்தாலும் இந்தி எழுத்துக்கள் பெருசாக எழுதப்பட்டிருக்கு. திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஆட்சி அதிகாரம் அவங்க தான் இருக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
அங்க தெலுங்கு எழுத்துக்களும் எழுதியிருக்கு.
என்ன தம்பி,
தெலுங்கு எழுத்துக்களும் எழுதியிருக்காங்க. திருவண்ணாமலையார் கோவில்ல தெலுங்கு எழுத்துக்களும் எழுதியிருக்கு.
தெலுங்கு தான் தம்பி எழுதியிருக்கு.
ம்.
திருவண்ணாமலையார் கோயில் தெலுங்கு தான் எழுதியிருக்கு. சுபவீ என்ன மருந்து குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரு சுபவீ?
ம்.
சமூக நீதி கட்சி, நாங்க தான் சமூக நீதி காவலர்கள் சொல்ற புடுங்குறீங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாங்க கொதிக்கிறோம், கொப்பளிக்கிறோம், வேதனைப்படுறோம், வருத்தப்படுறோம்னா நான் எப்படி படாம இருக்கிறது? என் நாட்டில், இந்த நாடு என்னுடைய நாடு. நாங்கள் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர்கள். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பு, இந்த உலகம் தோன்றுகிற முதலிலே உலகத்தில் நாகரிகம், கலை, கல்வி, வேளாண்மை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்க சொல்ல, மண்ணில் புதைந்து கிடக்கிற கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லு, நாங்களே சொல்றோம். ஒவ்வொரு கோயிலையும் போய் பாரு, நாங்கள் யார், நாங்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட நாகரிகத்தை கொண்டவர்கள், உலகத்தில் முதன்மையாக தோன்றியவர்கள் யார் அப்படிலாம் செப்பேடும் கல்வெட்டு சொல்லுது.
புரியுது.
இதெல்லாம் அவரு இவருக்கு அதாவது வீரமணிக்கும் தெரியாது, சுபவிக்கும் தெரியாது, ஏன்னா இவங்க தெரியாது. நீங்க யாருன்னு முதல்ல எங்களுக்கு தெரியப்படுத்தினா அதுக்கு இருக்கிறீங்க. திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல பதில் சொல்ல சொல்லு. திராவிடம் என்றால் என்ன? திராவிடம்னா கல்யாணம் சொல்லிட்டு போற ஆளுங்க அவங்க. நாங்க எவ்வளவு வேதனை வருத்தத்தில் இருக்கிறோம். எங்களுடைய இந்த மண்ணிலே எங்களுக்கான அதிகாரத்தை இதுவரை நாங்க பெறல.
புரியுது. புரியுது.
பேரு பெத்த பேரு தாக நீரில் ஏதா சொல்றது யாரு?
பார்த்துக்கணும். அதெல்லாம் நான் சொல்றது வந்து வேதனை சொல்லிட்டு இருக்கிறேன்.
புரியுது
சொல்றது யாரு? இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு இதில் சொல்றாரு, பேரு பெத்த பேரு தாக நீர் லேது. அழகா தெலுங்கு பேசுறாரு ஐயா. அப்ப நீங்க பேசுற போது நாங்க எங்களுக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும்? முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமீர் திசையெல்லாம் பறந்து உலகை இழந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இளமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் கல்லை கல்லோடு மோதிய கணைப்பில் காட்சிய இரும்பினை உருக்கிட கற்றவர், சொல்லை சொல்லோடு பொருத்தி மொழியின சுடர்விடும் உணர்வுக்கு உருவம் வரைந்தவர், வில்லை புலியினை கயலை கொடியினில் சொல்லிக்கிட்டே போலாம் தம்பி.
புரியுது.
எங்களுக்கு அப்படிப்பட்ட வரலாறு இருக்கு. உலகத்தில் எங்களை போல வரலாற்று சிறப்பு படைத்தவர்கள் யாரும் இல்லை. அதெல்லாம் எங்க அண்ணன் seeman வந்த பிறகுதான் எங்களுக்கு தெரிஞ்சுது. நாம சொல்றேனே, எங்க அண்ணன் seeman இல்லைன்னா இதே இந்த முரசு கருணாநிதி வாழ்க ஜெயலலிதா வாழ்கன்னு சொல்லியிருப்பான், செத்திருப்பான். நான் யாரு, என்னுடைய வரலாறு என்ன, என்னுடைய மொழி எப்படிப்பட்ட மொழி அப்படின்னு தெரியாது எனக்கு.
புரியுது
அதனால சுபவீ பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், ஆரோக்கியமான ஒரு வாதம் வச்சுக்கோ வாங்க, நான் கூப்பிடுறேன் வாங்க. நாங்கள்லாம் வந்து பார்க்கறது சின்ன ஆள் மாதிரி, உங்களை மாதிரி வந்து விலை உயர்ந்த காரு கிடையாது, விலை உயர்ந்த பங்களா கிடையாது. என்ன எங்க வங்கி கணக்கில் வந்து 100 கோடி 500 கோடி கிடையாது. ஆனால் என் அண்ணன் seeman அவர்கள் எங்களை அறிவு பெட்டகமாக வளர்த்து வைத்திருக்கிறார். நீ வா, இந்த நாட்டுடைய வேளாண்மையை பற்றி பேசு, இந்த நாட்டுடைய மொழி உணர்வை பற்றி பேசு, இந்த நாட்டுடைய மண் வளம், கடல் வளம், அதாவது நிலவளம், நீர்வளம் எல்லாத்தையும் பற்றி பேசு. எங்களை வந்து வின் பண்ணி எங்களை வெற்றி பெறு, நாங்கள் பார்த்துக்கிறோம். சும்மா நாச்சிங்க வந்து இதை சொரிஞ்சு விட்டா உனக்கே யாருக்குன்னு சொரிஞ்சு விடக்கூடாது. 13 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே எதையும் நம்பினாங்க. எங்களுக்கு எவனும் கவர் கொடுக்கல, கஞ்சி கொடுக்கல, எங்கள் வீட்டுக்கு மாசானா வந்து அரிசி பருப்பு வாங்கி போடல. ஆனாலும் இனமான உணர்வோடு இந்த மண்ணை எப்படியாவது மீட்டு வருகிற சமூகத்திற்கு கொடுத்து விட வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
புரியுது.
தெளிவாக சொல்ல முடியும் என்னால.
புரியுது. மோடி அவர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வராருன்னு சொல்லிட்டு அந்த பாம்பன் மண்டபம் மற்றும் அந்த ராமேஸ்வரம் பகுதியில இருக்கிற மீனவர்களை மீன் பிடிக்க கடலுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் தடை போட்டிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம திசைப்படுகளை அங்கிருந்து நீங்க அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஏன் மீன் பிடிக்க எதுக்கு வந்து மீன் பிடிக்க போகல சொல்கிறாங்க?
பாதுகாப்பு நல்கி அதை பண்றாங்க.
என்ன பாதுகாப்பு? மோடி வந்து எங்கே இதுக்கா காஷ்மீருக்கா போகிறாரு, இல்லை பாகிஸ்தானுக்கு போகிற மோடி? இந்த நாட்டு மக்களை தானே பார்க்க வர்றாரு. இது அவர் நாடு தானே, இங்கே உள்ள மக்கள்னு போட்டு தானே வந்து இது பண்ணிருக்காரு. அது என்ன பாதுகாப்பு? என்ன பயங்கரவாதியா அவரு, தீவிரவாதியா? இந்த நாட்டினுடைய பிரதமர் முதன்மை அமைச்சர் இந்த நாட்டுடைய வர்றவர் வந்துட்டு திறந்து வச்சுட்டு போக, அதுக்கு எதுக்கு மீன் பிடிக்க போகக்கூடாது? அதாவது பாதுகாப்பு இல்லைன்னாக்கா அப்படிப்பட்ட எதுக்கு நான் கேட்குறேன். நீங்க யாரு முதல்ல? அதாவது ஏழைகளை போய் மீன் பிடிக்க வேணான்னு சொன்னா அவருடைய தொழில் அது. காலையில போனாதான் ராத்திரி அடுப்பு எரியும். கார்பரேட் கம்பெனிக்காரன் வச்சிருக்கிறான், அவங்களாம் நிப்பாட்ட முடியுமா தம்பி? என்னை வந்து நீங்க வந்து கோவப்படுத்திட்டே இருக்கிறீங்க. அதாவது கார்பரேட் கம்பெனிக்காரன் பெரிய பெரிய போட்டு வச்சிருக்கான் தம்பி, 100 பேரை ஏற்றிட்டு போகலாம்.
புரியுது
அந்த வலைகளை பார்த்தீங்கன்னா நடுக்கடல்ல கொண்டு போய் இருக்கிற அனைத்தையும் வாரி, கடல்ல உள்ள அனைத்தையும் வாரி கொண்டு வருகிற ராட்சத வலைகள்.
புரியுது.
ஆனா அவங்கெல்லாம் போகலாம், நடுக்கடல்ல மீன் பிடிக்க போகலாம், எல்லாம் பண்ணலாம். அன்னடம் காட்சியா இருக்கிற எங்க மீனவர் சொந்தங்கள் வந்து மீன் பிடிக்க போகக்கூடாதா? அவங்க தான் அச்சுறுத்தல் இருக்கா? அவங்க தான் கையில குண்டு வச்சிருக்கிறாங்களா? கேழ்வரகுல நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு மதி எங்க போச்சுன்னு சொல்லுவான்.
ம்
கேப்பை நெய் அதுன்னு சொல்ற, கேப்பை நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு மதி எங்க போச்சுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி கேள்வி கேட்க இந்த மண்ணிலே ஆள் இல்லை. அதனால நினைச்சதெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. காமராஜர் ஐயா ஒரு இடத்துக்கு போறாங்க. போகிற போது முன்னாடி காவல்துறை வந்து அந்த லைட்டில் சுத்துமே அது போகுது.
சார்
காமராஜரை நிப்பாட்ட சொல்றாங்க, வண்டி நிப்பாட்டுறா, வண்டி நிப்பாட்டுங்கிறேன். என்ன முதல்ல சங்கு முன்னாடி சங்கு ஊதிட்டு போறீங்க? ஐயா நீங்க முதலமைச்சர், நீங்க வர்றதை வந்து நாங்க பாதுகாப்பு விடுவோம். நான் என்ன பாகிஸ்தான்லயே போறேன், இல்லை வெளிநாட்டிலேயே போறேன், ஏன் மண்ணில் போறேன், எனக்கு எதுக்கு பாதுகாப்பு, போங்க அப்படின்னு பாதுகாப்பு தள்ளி விட்டுட்டு ஐயா போறாங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர் வரணும். மோடி வந்து எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்றேன், எதுக்காக தான் ஏழை தான் உங்களுக்கு எதிரியா? நான் சொல்றது புரியல.
புரியுது
அன்னைக்கு போனாதான் வந்து பிடிச்சிட்டு வந்து கிடைக்கிற மீனை கொண்டு வந்து 200 ரூபா 500 வித்து விட்டு கஞ்சி குடிக்க முடியும். அவனை போய் போகக்கூடாதுன்னாக்க அவன் வீட்டுக்கு நீங்க வந்து சோறு போட போறீங்களா? இன்னைக்கு சரி வந்துட்டு போற, எத்தனை நாள் வேலைக்கு போல? மோடியை நாளைக்கு அறிவிக்க சொல்லுங்க, 10 நாள் வேலைக்கு போகக்கூடாதா? 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா கொடுத்துட சொல்லுங்க, ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கொடுத்து சொல்லுங்க, 10 நாளைக்கு 20,000 ரூபாய் 25,000 கொடுத்து சொல்லுங்க. அப்போ மோடி வந்துட்டு போக சொல்லுங்க.
புரியுது.
அவனுக்கு வயிறு இருக்கு, அவன் பிள்ளைக்கு
அதுக்கான இழப்பீடு கேட்குறீங்க. அதுக்கான இழப்பீடு கேட்குறீங்க.
இல்ல நீங்க கொடுங்க, நான் இழப்பீடு கேட்கல. நீங்க அப்படி நினைக்கிற நீங்க உங்க உயிருக்கு இங்க இருக்கிற மீனவர்களால என்னுடைய சொந்தங்களால உங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு நினைக்கிற நீங்க ஒரு இழப்பீடு கொடுங்க. ஒரு 50,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்து தாராளமா வந்துட்டு போங்க. எங்க ஜிஎஸ்டி பணம்லாம் வச்சுக்கிறீங்க, எங்கிட்ட வசூல் பண்ற பணம் நிதி கொடுக்காம நீங்களே வச்சுக்கிறீங்க.
கொடுத்துங்க.
புரியுது.
மொத்தமா இருக்கிற தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்கிற எத்தனை மீனவர்கள் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் மோடி வந்துட்டு போறதுனால இழப்பு, அதாவது அவங்களுடைய உணவுக்கு, அவங்களுடைய அதாவது தினசரி அவங்களுக்கு வந்து சாப்பிடணும் எல்லாம் பண்ணுங்கிறதுனால ஒரு தொகை கொடுங்க.
புரியுது.
அப்ப நீங்க போயிட்டு வர்ற வரையும் அவன் பட்னியா கிடப்பானா? பட்னியா கிடந்து பசியோட சாவானா?
ம்.
கடலை அவன் கடை மீடிக்கு பிடிக்க போன நீ வந்துட்டு போயா, உனக்கு என்ன இருக்கு உனக்கு?
புரியுது.
இதெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்காது. என்ன எங்கேயாவது கொடுக்கலன்னா நிதி கொடுக்கல, அது கொடுக்கல. நான் என்ன சொல்றேன், நேர்மையா இந்த மண்ணில் எந்த ஆட்சி, ரெண்டு ஆட்சியுமே கிடையாது. அதுதான் நமக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நேர்மையாளன் இந்த மண்ணில் வந்துட்டான், இவங்களாம் போச்சு. சும்மா வாய் அவர் தான் சொல்லுவார், வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு பேசிக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை கடத்திட்டு ஆஞ்சிவிட்டா எத்தனை வருஷம் ஆகி போச்சு? 4 வருஷம் ஆகி போச்சா? நாங்கள் விட மாட்டோம்னு வச்சுக்க. நாங்கள் பொறுப்பு, அதாவது ஆட்சி அதிகாரத்தை வர்றோம் வரல, மக்கள் ஓட்டு போடுறாங்க போடல, இது என் நாடு, என் மக்கள், என் மக்களுக்காக போராடி தான் அவனையும் எங்கள் அண்ணன் seeman முடிவு கட்டி இறங்கிட்டு இருக்கிறாரு.
புரியுது.
அதான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். என்ன மோடிக்கிட்டு நான் கேட்கறது தான் இந்த இழப்பீடை கொடுக்க சொல்லுங்க கொஞ்சம்.
புரியுது.
ஆ,
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி தம்பி.